ஹாய் நண்பர்களே, ஆன்மீக பிரியர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு முருகன் கோயிலுக்கு போகிறோம். ரொம்ப பிரசித்தியான ஒரு முருகன் கோயிலுக்கு போகிறோம். ஆக்சுவலாக இந்த முருகன் கோயில் எங்கே இருக்குன்னா, நம்ம கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் மேட்டுப்பாளையம் பக்கத்தில், மேட்டுப்பாளையத்துலேருந்து அன்னூர் போகிற ரோட்டில், மெயின் ரோட்டில் இருக்குது. அந்த ஆர்ச் தெரிஞ்சது பார்த்தீங்களா? அந்த ஆர்ச்சுக்குள்ளே நேராக போனோம்னா இந்த கோயிலுக்கு போயிடலாம். அன்னூர்லேருந்து வந்தோம்னா மேட்டுப்பாளையம் நோக்கி வரணும். மேட்டுப்பாளையத்துலேருந்து போனோம்னா அன்னூர் நோக்கி போகணும். ஆக்சுவலாக இந்த கோயிலுடைய மிகப்பெரிய பிரசித்தியான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கோயிலில் முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்குறாரு. வள்ளி தெய்வானையோடு இருக்கிறது பார்த்திங்கன்னா பழமுதிர்ச்சோலையில் தான் ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். ஆனால் அதே மாதிரி ரொம்ப பிரமிப்பாகவே இந்த வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்குற இடமா இந்த Kumaran kuntru திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம அந்த குமரன் குன்றோடைய கோயில் ஆர்ச்சுக்குள்ளே பூந்து தான் போய்கிட்டு இருக்கோம். கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். கோயில் வாசல் பக்கத்தில் முதல்ல பைக்கே பார்க்கிங் போட்டுக்கலாம். பைக்கே பார்க்கிங் போட்டுக்கலாம். காரும் parking parking park sorry car parking வசதி, டூ வீலர் பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது. இல்லைனாலும் மேலே இடம் இல்லைனாலும் கீழே இடம் தாராளமாக சுற்றளவில் நிறையா இருக்குது. இதுதான் கோயிலுடைய முகப்பு. முன்பகுதியை வந்து இப்போ சீரமைச்சிக்கிட்டு இருக்காங்க. சுற்றுச்சூழல்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கோயில் ஆர்ச்சி கீழே பார்த்தோம் பார்த்தீங்களா? அந்த கோயில் ஆர்ச்சியோட முகப்பில் நிற்கிறோம். வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துலேயே புலிப்பானை சித்தர் சிற்பம் இருக்கும். புலிப்பானை சித்தர் சிற்பம் வந்து எதுக்குன்னா, புலிப்பானை சித்தர் வந்து இங்கே வந்து அருளியதாக ஐதீகம் இருக்குது. அதனால் வலது பக்கத்தில் வந்து புலிப்பானை சித்தர் ஆஞ்சநேயர் சன்னதியும் வலது பக்கத்தில் இருக்கும். இந்த புலிப்பாணி சித்தர் அதையும் படத்தையும் ஆஞ்சநேயர் சன்னதியும் பாருங்கள். இதுதான் புலிப்பாணி சித்தர். இந்த பக்கம் ஆஞ்சநேயர் சன்னதி, அதை ஒட்டியே ஆஞ்சநேயரை நல்லா வழிபட்டுக்குங்க. ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகர், அரச மரத்து விநாயகர். இவங்களை ரெண்டு பேரையும் நம்ம என்ட்ரன்ஸ்லேயே கும்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மேலே போனோம்னா மேலே போனோம்னா வலது பக்கம் பார்த்திங்கன்னா இடும்பன் சன்னதி. இதுதான் இடும்பன் சன்னதி. இதெல்லாம் பழைய படங்களில் எடுத்த இடம். இடது பக்கம் கடம்பன் சன்னதி. ரெண்டு பக்கமும் ரெண்டு சைடில் சன்னதி. அதை தாண்டி கோயில் போனோம்னா கோயில் பக்கத்தில் பார்த்திங்கன்னா கீழே ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். அந்த விநாயகர் என்ன ஒரு சிறப்புன்னா, அந்த விநாயகரோட சிவலிங்கம், சக்தி வடிவம், முருகன், விநாயகர் மொத்தம் நாலு பேருமே அங்கே இருப்பாங்க. அதே சமயத்தில் அந்த நாலு பேருமே இருக்கிற இடத்துல ஐந்து விருட்சங்கள் கொண்ட மரங்களும் இருக்குங்களாம். இந்த ஐந்து விருட்சங்கள் கொண்ட மரம் இந்த இடத்துல இருக்கிறதால இது மிகப்பெரிய ஒரு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இங்கே என்ன நினச்சாலும் நினச்ச காரியம் கை கூடுமா. அந்த போர்டு முன்னாடி பார்த்தோமே, அந்த போர்டுலேயே அதை போட்டிருப்பாங்க. நம்ம கோயிலுடைய உள்பகுதியில் வந்திருக்கோம். எந்த கோயில்லையுமே நம்ம மூலஸ்தானம், சுவாமி இருக்கிற மூலஸ்தானத்தை கேமரா எடுக்கவோ ஃபோட்டோ எடுக்கவோ அனுமதிக்க மாட்டாங்க. அதனால் நாம் எந்த கோயிலுக்கு போனாலும் மூலஸ்தானத்துக்குள்ளே நம்ம கேமரா கொண்டு போகிறதும் இல்லை, ஃபோட்டோ எடுக்கிறதும் இல்லை. அதுவும் இல்லாத அது உண்மையிலேயே கோயில் மூலஸ்தானத்தை வீடியோவோ ஃபோட்டோவோ எடுத்தால் அது ரொம்ப பாவமான செயல். அது அதனால் நம்ம அவங்க அலோவ் பண்ணுறதும் இல்லை, நம்ம எடுக்கிறதும் இல்லை. அதனால் கோயிலுடைய முகப்பு பகுதியில் மட்டும் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். அது உள்பகுதியில் இருக்கிறது தான் பழைய நிலைமை. இப்போ சீரமைச்சிக்கிட்டு இருக்காங்க. கோயிலை சுற்றி பின்பக்கம் வந்தோம்னா சிவன் கோயில். கோயிலுடைய அப்படியே சுற்று வட்டாரத்தில் பின்பகுதியில் சிவன் கோயிலை பார்த்துட்டு அப்படியே வந்தோம்னா காமாட்சி அம்மன் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா அடுத்து வலது பக்கம் கோயிலோட பின்பகுதி, கோபுரத்தோட பின்பகுதியில் இடது பக்கத்தில் சிவனும் வலது பக்கத்தில் மூகாம்பிகை அம்மனும் இருக்குது. இந்த கோயிலோடைய மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, நம்ம முருகன் வந்து வள்ளி தெய்வானையுடன் காட்சி அளிக்கிறதுனால கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணம் வரன் வேண்டி வர்றவங்க கண்டிப்பாக இந்த கோயிலில் வந்து வரம் கேட்டு போனால் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஐதீகமாக இருக்குது. நீங்களும் மற்றவங்கக்கிட்ட சொல்லுங்கள், கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணத்துக்காக முயற்சி பண்ணுறவங்க, பொண் தேடி மாப்பிள்ளை தேடி அலையிறவங்கள இந்த கோயிலில் ஒரு முறையாக வந்து கும்பிட்டு போக சொல்லுங்கள். கோயிலுடைய பின்பகுதி மேலே நின்று வியூஸ் பாயிண்ட்டு பார்த்தோம். வியூஸ் எல்லாம் நல்லா அழகாக இருக்குது, சூப்பராக. கோயில் மேலேருந்து கீழ்ப்பகுதியில் வியூஸு எடுத்தோம். வனப்பகுதிகள் நல்லா சூப்பராக இருந்தது. சைடில் இருக்கிற வனப்பகுதி. நாங்கள் குடும்பத்தோடு பைக்கில் இன்றைக்கி வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு திருப்தியாக கிளம்பிட்டோம். நீங்களும் வாங்க, சாமியை பாருங்கள், திருப்தியாக கிளம்புங்க. நினச்சது கைகூடும். சந்தோஷம். வாழ்த்துக்கள்.